Welcome to P P M tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா model sleeve cutting and stitching வந்து பார்க்க போகிறோம். பதினோரு இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஹைட்டு பதினோரு இன்ச் வந்து இது பண்ணிக்கோங்க, குறிச்சிக்கோங்க. அப்புறம் மேலே இருந்து மூணு இன்ச்சு, அதே மாதிரி கீழே பாட்டம்லேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதோட எடைப்பட்ட இன்ச் பார்த்தோம்னா அஞ்சு இன்ச் வந்து வரும். இப்போ நம்ம மூணு இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதிலிருந்து ஒன் இன்ச்சு மேலே அதே மாதிரி மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அஞ்சு இன்ச்சில் ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிக்க போகிறோம். அப்புறம் இந்த மாதிரி வளைவு எடுத்துக்கிறோம். இதே போல் வளைஞ்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக மேலே அந்த குறிச்ச ஒன் இன்ச்சிலேருந்து இந்த பக்கம் சைடில் அந்த பாக்ஸ் போட்ட இதை வந்து தொடுற அளவுக்கு அந்த வளைவு கரெக்டாக வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி அழகாக மாடல் கிடச்சிருச்சு, வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நடு சென்டரை வந்து வெட்டி விட்டுருங்க. அதில் வந்து புட்லி பட்டன் வச்சுக்கலாம். நம்ம ஒன் இன்ச்சு துணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. கட் பண்ணி கிராஸ் பீஸாக எடுத்துகிட்டு ஃபுல்லாக பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த கிராஸ் பீஸை வந்து மேலே வந்து மடிச்சு அடிச்சுக்கோங்க ஒரு சைடு. அந்த வளைவு வர இடத்துல மட்டும் கொஞ்சம் தைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை மட்டும் பார்த்து தைச்சிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். மேலே வச்சு அடித்து அப்படியே நம்ம திருப்பிக்கணும் பைப்பிங் தரதுக்காக. அடித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச்சு பாக்ஸ் பண்ணி பைப்பிங் கொடுத்த துணியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்பாஞ்ச் வச்சு நடுவில் வச்சுக்கோங்க ஸ்பாஞ்சை. இப்படி கையால் இது பண்ணிக்கோங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படி ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அப்புறம் நூலால் எப்படி சுற்றுறேன்னு பாருங்கள். நூலை பிடிச்சிக்கிட்டு கட்டை விரலால் கீழே நூலை பிடிச்சிக்கோங்க. அப்புறம் மேலே ஒரு மூணு அஞ்சு சுற்று சுற்றிடுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் பூ கட்டுற மாதிரி மூணு டைம் இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டைட்டாக நிற்கும். ஒரு நாட் மட்டும் போட வேணாம், ஒரு மூணு நாட் வந்து போட்டு அதுக்கப்புறம் நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு ஆறு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் இந்த ஸ்லீவுக்கு மூணு, இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து ஒரு மூணு, ஆறு போட்டு வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சு பார்த்துக்கலாம். இந்த பீஸ் அடியில் கொடுத்துக்கலாம். கீழே மேலேயும் லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா மேலே பிசுறு அந்த துணி தெரியாத அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே கால் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு மடிச்சு அடிச்சுக்கலாம் அதை. இப்போ வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்கும் மடிச்சு அடிச்சிட்டோம்னா. அதே மாதிரி இந்த பட்டன்ஸை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி தான் வச்சு அடிக்க போகிறோம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வச்சு இதே மாதிரி அடிச்சுக்கலாம். அதை எப்படி அடிக்கிறதுனா நடு சென்டரில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே ரெண்டு பக்கமும் மடித்து அடிச்சிருங்க. நடு சென்டரில் வச்சு அடிச்சாச்சு. சைடில் இந்த பிட்டெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த நூல் சுற்றுனது கூட தெரியாத அளவுக்கு வச்சு அடிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பட்டனை தூக்கி விட்டு இந்த பக்கம் இருக்கிற துணியை வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பட்டன் தூக்குன மாதிரி கொஞ்சம் லுக்காக நல்லா நீட்டாக தெரியும். இல்லைன்னா ரொம்ப அம்புங்கின மாதிரி தெரியும். அடித்தாச்சு. இப்போ இந்த பட்டனை தூக்கி விட்டு இந்த இதை பீஸை வச்சு அப்படியே அடிச்சிருங்க. பட்டன் அந்த மூணு பட்டனை ஒரு விரலால் பிடிச்சிக்கிட்டு தூக்கி விட்டுட்டே அடிங்க, கரெக்டாக இருக்கும்.
அடிச்சு எடுத்தாச்சு. ஸ்லீவ் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.